தர்மகர்மாதிபதி யோகம். தர்மகர்மாதிபதி யோகம் மிதுன லக்கணத்துக்கு ஒரு சிறப்பான யோகம் கிடையாது. ஏன் கேட்டிங்கன்னா, தர்மகர்மாதிபதி யோகன்றது 9க்கும் 10க்கும் உடைய 2 கிரகங்கள் ஒன்றா சேர்ந்து லக்னாதிபதிக்கு நல்லது செய்யக்கூடிய ஒரு ராஜயோகம். அந்த ராஜயோகம் வந்து அந்த 9க்கும் 10க்கும் உடைய கிரகங்கள் 2 பேரும் நண்பர்களாகவும் ஒற்றுமையானவங்களாகவும் இருந்தால் தான் அது அந்த யோகம் வந்து சரியாக வேலை செய்யும். மிதுன லக்கணத்துக்கு 9 கூடையவர் சனியாகவும் 10 கூடையவர் குருவாகவும் வரும்போது அவங்க 2 பேரும் ஒன்றும் பெரிய ஒற்றுமையான கிரகங்கள் கிடையாது. அவங்க 2 பேரும் ஒருத்தரை ஒருத்தர் வந்து வலுவிழக்க செய்யக்கூடிய கிரகங்கள் 2 பேருமே. அதனால தர்மகர்மாதிபதி யோகத்துக்கு அதே மாதிரி என்ன கேட்டீங்கன்னா, குருவுக்கும் புதனுக்கும் கூட, அதாவது உபய ராசி வந்து 7 கூடையவர் வந்து அவ்வளோ ஒன்றும் ஒற்றுமையான கிரகமாக வரமாட்டாங்க. புதனுக்கும் குருவுக்கும் கூட பெரிய அளவில் ஒற்றுமை வராது. அதனால லக்னம் சரியான நல்ல லக்னத்தா இருந்து கடக லக்கணம் மகர லக்கணம் மாதிரி நல்ல லக்னமா அமைஞ்சு அந்த லக்கணத்துக்கு தர்மகர்மாதிபதி யோகம் வந்தால் மட்டும்தான் அந்த தர்மகர்மாதிபதி யோகம் ஒரு சிறப்பான ஒரு யோகமா இருக்க முடியும். மிதுன ராசிக்கு தர்மகர்மாதிபதி யோகம் அமைஞ்சதுன்னா அவங்க லக்னாதிபதியும் சேர்க்கை இருந்துச்சுன்னா அவங்களுக்கு இந்த உலக சுகங்கள்ல பெரிய அளவுக்கு நாட்டம் இல்லாம அவங்க ஒரு சன்னியாசி மாதிரி ஒரு சாமியாராகவோ அந்த மாதிரி போகிறதுக்கான ஒரு அமைப்பு தான் அந்த தர்மகர்மாதி யோகம் அவங்களுக்கு செய்யும். தனுசு லக்கணத்துக்கு தர்மகர்மாதிபதி யோகம். தனுசு லக்கணத்துக்கும் தர்மகர்மாதிபதி யோகம் ஒரு சிறப்பான யோகம்னு சொல்ல முடியாது. தனுசு லக்கணத்துக்கு குருவுக்கு 9க்கு அதிபதியான சூரியன் நன்மை செஞ்சாலும் 10 கூடைய புதன் வந்து அவருக்கு அவ்வளவு ஒன்றும் நட்பு கிரகம் கிடையாது. அந்த சூரியனும் புதனும் நட்பாக தான் இருப்பாங்க. ஆனால் ஒரு குருவுக்கு நன்மை செய்யணும்னா அந்த 9 10க்கு அதிபதி 2 பேருமே வந்து லக்னாதிபதிக்கு பிடித்தமான ஒரு நபராக இருந்தால் தான் அந்த யோகம் வந்து சிறப்பான ஒரு யோகமாக இருக்க முடியும். அந்த வகையில் புதன் வந்து சூரியன் நன்மை செஞ்சாலும் புதன் வந்து அதை ஒன்றும் பெரிய அளவில் செய்யறதுக்கு ஒரு ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டார். அதனால தனுசு லக்னத்துக்கு தர்மகர்மாதிபதி யோகம் ரொம்ப சிறப்பான ஒரு யோகம் கிடையாது. என்கிட்ட ஜோசியம் பார்க்க வந்த ஒருத்தர் வந்து தனுசு லக்னம், லக்னாதிபதி குருவும் சூரியனும் சேர்ந்து மகர லக்னத்துல இருந்தாங்க. அவருக்கு வந்து 10ஆம் இடத்துல செவ்வாய் கன்னியில இருந்தாரு. லக்னத்துல சுக்கிரனும் புதன் இருந்தாங்க, 7ல சந்திரன் இருந்தார். இது ஒரு நல்ல அமைப்பு தான். எப்படி கேட்டீங்கன்னா, 1க்கும் 5க்கும் உடைய 1 5 9க்கு உடையவங்களுடைய தொடர்பு இதுல வந்துடும் பார்த்துங்க. லக்னாதிபதி 5 கூடையவர் பார்ப்பாரு. அந்த மாதிரியான ஒரு நல்ல அமைப்புல அந்த ஜாதகம் இருந்தா கூட அந்த யோகத்துல அந்த அந்த ஜாதகத்துல இந்த யோகங்கள்லாம் சரியா வேலை செய்யல. அவர் கஷ்டப்பட்டுட்டு இருந்தாரு. அவருக்கு மற்ற கிரகங்கள்லாம் கூட இருக்கு, இருந்தாலும் இந்த 1 5 9 இணைவு வந்து நல்லா செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அதான் யோசிப்போம் பார்த்துங்க. ஆனா அந்த 1 5 9 கூட வந்து உங்களுக்கு அந்த இடத்துல அந்த சரியா வேலை செய்யலை. மேஷ லக்கணத்துக்கு கூட தர்மகர்மாதிபதி யோகம் சரியா வராது. மேஷ லக்கணத்துக்கு 9 கூடிய குரு 10ஆம் இடத்துல மகரத்துல போய் உட்காந்தாருன்னா குரு நீச்சம் ஆயிடுவாரு. அங்க சனியும் கூட இருந்தாருன்னா குரு இன்னும் சுத்த மோசம். அதனால மேஷ லக்கணத்துக்கு கூட தர்மகர்மாதிபதி யோகத்தை பெருசா யோசிக்க கூடாது. அதே மாதிரி 5ஆம் இடத்த சூரியனோட வீட்டுல போய் உட்காந்தாங்கன்னாலும் 2 பேரும் அங்க போய் உட்காடுறாங்க அப்படின்னா அந்த 5ஆம் இடம் சரியா வராது. அங்க வந்து சனிக்கு வந்து ரொம்பவும் பிடித்தமே இல்லாத ஒரு இடமா சூரியனோட வீடு மாறிடும். அதனால மேஷ லக்னத்துக்கும் கூட தர்மகர்மாதிபதி யோகத்தை பெரிய அளவுல யோசிக்க கூடாது. வேற நல்ல யோகங்கள்லாம் நிறைய வரும். இவங்க பரிவர்த்தனை ஆனாங்கன்னா எப்படி இருக்கும்? பரிவர்த்தனையும் கூட சரியா வராது. பரிவர்த்தனை ஆனாலும் கூட 9 கூடிய குரு 10ல நீச்சமாயிடுவாரு. 10 கூடிய சனி வந்து குருவோட வீட்டை கெடுத்துக்கிட்டு இருப்பாரு பாகிஸ்தானத்தை. அதனால அந்த தர்மகர்மாதிபதி யோகன்றது மேஷ லக்னத்துக்கும் அந்த அளவுக்கு ஒரு நல்ல யோகமா கிடையாது.